இந்த உலகத்தை பெற்றவனே, இடப்பத்தின் மேல் ஏறும் பெருமையுடைய உயர்ந்தவனே, பேரருளாளனே, இறந்தவர் சாம்பலை பூசியவனே, நல்ல திருவடியில் பூக்களை தூவியவர்களுக்கே அன்பு உடையவனே, ஆடை அணியாதவனே, உமை பங்கனே, உன்னை அன்றி வேறு யாரை நான் பற்றுக்கோடாக உடையேன்? என்றும் குறையாத வைப்பு நிதியே, இளம்பிறையை சூடியவனே, கற்றவர்கள் சித்தத்தில் இருப்பவனே, நித்தியனே, முத்தனே, மிகவும் வாது செய்தவர்களான திருமாலும் பிரமனும் அடிமுடி தேடி மிக வருந்தி ஒன்றாக கூடி துதிக்கும்படி ஜோதியாகி ஓங்கியவனே, துஷ்டத்தனமே மிகுந்த ராவணனது வலிய புஜங்களெல்லாம் முறிந்து தூயனே அழகனே என்று துதிக்கும்படி கைலை மலை மேல் ஒரு பொன்னடியை ஊன்றியவனே, பகைவர்களான அசுரர்களது அழகிய முப்புறங்களை ஒரு சிரிப்பால் எரித்து அழித்தவனே, உலகங்களுக்கெல்லாம் முதலாக உள்ளவனே, முத்து போன்றவனே, அந்த காட்டு யானையின் தோலை போர்த்த பெருமானே, திருக்கச்சூரில் எழுந்தருளியிருக்கும் தந்தையே, எனக்கு அருள் புரிவாயாக.